செய்வதில் ஆர்வம் கொண்டவர்கள். அழகான உடலமைப்பும் அறிவார்ந்த பேச்சாற்றலும் உடையவர்கள். நேர்மையான வழியில் சுயமரியாதையுடன் வாழ்பவர்கள். எதிரிகளை வெல்லும் ஆற்றல் பெற்றவர்கள். பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்தும் பண்பு பெற்றவர்கள். இவர்கள் தொடும் காரியம் அனைத்திலும் வெற்றி அடையச் செய்யும். இத்தகைய பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய சிறப்பு ஸ்தலம் நல்லாடையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அக்னீஸ்வர சுவாமி திருக்கோவில். மூலவர் ஸ்ரீ அக்னீஸ்வரர், அம்பாள் சுந்தரநாயகி. ஸ்தலவிருட்சம் வன்னி மற்றும் வில்வ மரம் ஆகும். இறைவன் அக்னி சொரூபமாக அருள் பாலிப்பதால் மூலஸ்தான லிங்கத்தைச் சுற்றிலும் தண்ணீர் நிரம்பியிருப்பது திருக்கோவிலின் அதிசயமாகும். சோழ மன்னர்கள் காலத்தில் திருக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. மிருகண்ட மகரிஷி இங்கு நடத்திய யாகத்தில் மக்கள் நெய்த பட்டாடைகள் யாக குண்டத்தில் போடப்படும் போது பட்டாடைகள் மூலஸ்தானத்தில் உள்ள சிவலிங்கத்தின் மேல் தோன்றியதாக வரலாறு. இறைவனிடமும் நம்முடைய வழிபாட்டை சேர்க்கும் சான்றாக கருதப்படுகிறது. இதனால் பரணி நட்சத்திரக்காரர்கள் சிறப்பு ஸ்தலமாக நல்லடை அக்னீஸ்வரர் சுவாமி திகழ்கின்றார். திருமண தடைகள் நீங்க, குழந்தை பாக்கியம் பெற, கல்வி மற்றும் வியாபாரத்தில் செழிக்க பக்தர்கள் அக்னீஸ்வரரை வழிபடுகின்றனர். கார்த்திகை மாத பரணி நட்சத்திர நாளில் செய்யப்படும் ஹோமம் இரட்டிப்பு பலனை தரும் என்பது சான்றோர் வாக்காக உள்ளது. திருக்கோவிலின் நவகிரக சன்னதி இல்லை. சிவனே நவகிரக நாயகராக அருள் பாலிக்கின்றார். விநாயகர், பாலமுருகர், மகாலட்சுமி, சூரியன், பைரவர், துர்க்கை என பல சன்னதிகள் உள்ளது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்நாள் முழுவதும் அடிக்கடி அக்னீஸ்வரரை தரிசித்து விசேஷ வழிபாடு செய்து வருவது புண்ணிய பலனை தரும். பரணியில் பிறந்தோர் தரணி ஆழ்வார் என்ற பழமொழிக்கு இத்தலத்தின் பெருமையை நினைவூட்டுகின்றது.